Thamburan Rishabananthar சுவாமிகள் கோலாலம்பூர் வரும் தேதி பிப்ரவரி 12 முதல் 15 வரை. மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி 16ஆம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar. மலேசியாவிலிருந்து 16ஆம் தேதி பூச்சோங் சிவன் கோயிலில் சிறப்பாக நாராயண பலிதர்ப்பண பூஜை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் ஏற்கனவே நம்மிடம் திதி கொடுத்தவர்கள் அல்லது திதி கொடுப்பதற்காக காத்திருப்பவர்கள், அதாவது ஐயா மலேசியாவிலேருந்து ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து இங்கே வர முடியலைங்க, ஃப்ளைட் டிக்கெட்டே இவ்வளோ செலவாகுது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நம்ம மகேஷ் அவர்களை அழைத்து கொண்டு போய் நம்ம பரசுராமர் கோயிலேருந்து மகேஷ் அவர்களையும் அவருடைய நண்பர் கோயிலில் இருக்கிற இன்னொரு நண்பர் ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிட்டு போய் பூச்சோங் சிவன் கோயிலில் சிறப்பாக நாராயண பலிதர்ப்பணம் பூஜை செய்ய இருக்கிறோம். மலேசியாவில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வாய்ப்பிருப்பவர்கள் 16ஆம் தேதி வந்து கலந்து கொள்ளுங்கள், முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இதில் வந்து ஸ்க்ரீன் ஓப்பனிங்லேயே நாராயண பலிதர்ப்பண பூஜை அப்படின்னு போட்டு மலேசியான்னு போட்டு உங்களுக்கு நம்பர் கொடுத்துட்றோம். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. சொக்கநாதனுக்கு இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஒரு நாள் திவ்யாவுக்கு இந்த மாதிரி காதலர் தின நல்வாழ்த்துக்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். 14ஆம் தேதி தான் எங்களுடைய நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. நான் திவ்யாவுக்கு மோதிரம் போட்டு நிச்சயம் பண்ணது 14ஆம் தேதி தான். 14/2/2011 திவ்யா அவர்களுக்கு மோதிரம் போடுறேன். வாழ்க்கையில் நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவுக்கு மோதிரம் போட்ட நாள் அன்னைக்கு தான் நிச்சயம் பண்ண நாளும். நாங்கள் காதலித்து கொண்டிருந்த பொழுது அவங்களுக்கு இந்த காதலர் தினத்தன்று தான் நான் அவர்களை போய் நிச்சயம் செய்தேன். அவங்க வீட்டில் பெண் கேட்டு போய் நிச்சயம் செய்து அவர்கள் இரு இல்ல ஒப்புதலோடு தான் நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம். இந்த காதலர் தினம் இப்பொழுது சிவபெருமான் மீது நோக்கி நகர்ந்து விட்டது. தற்போது சிவபெருமானை காதலித்து கொண்டிருக்கிறேன். அதான் விஷயம். அன்னைக்கு திவ்யாவுக்கு லவ் லெட்டர் எழுதுனா இப்போ சொக்கனுக்கு லவ் லெட்டர் எழுதிட்டு இருக்கேன். நானே நினச்சி பார்க்கல. சொக்கனுக்கு லவ் லெட்டர் எழுதுங்க. இதில் நீங்கள் பல பேர் சொக்கனுக்கு லவ் லெட்டர் எழுதியிருக்காங்க, ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது. அதில் வந்து மாணிக்க வாசகருடைய திருவாசகம் என்னங்க, இவர் நம்ம சோச மீனாட்சி ஐயா தான் சொல்லுவார், என்னை வந்த காதலிச்சா கல்யாணம் பண்ண விட்டுட்டு போயிட்டியே, திருவாசகம் அழுகை தமிழ் அப்படிம்பார். அழுது அழுது பாடினாரா மாணிக்க வாசகர். யோ என்னையா லவ் பண்ணிட்டு நீ பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டியா, இப்போ நான் எங்கேயா போ, அதாவது என்ன ஏதுன்னா இவர் வர்றாரு, வந்து காட்சி கொடுக்குறாரு, இவர் எல்லாம் திருவாசகத்தை எழுதுறாரு, சிவபுராணத்தை எழுதுறாரு. எழுதுறோட பிரேக்கப் பண்ணிட்டு இவர் கிளம்பி போயிடுறாரு. சிவபெருமான் கூட்டிகிட்டு இல்லை போனோம், இவர் பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் மாணிக்க வாசகர் இவரை தேடி கண்டுபிடிச்சி, யோ இன்னைக்கா இருந்தா மாணிக்க வாசகர் வேற யாரையா பிடிச்சிருப்பாரு, ஆனா அன்னைக்கு இல்லையா, மாணிக்க வாசகர் சிவபெருமானையே தேடி சிவபதம் அடைந்தார். அதான் விஷயம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி. காதல் எப்படி இருக்கணுமா? காதலாகி, இறைவன் மீது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே அப்படின்னா.
அப்போ சிவபெருமான் மேலே ஒரு காதல் இருக்க வேண்டும். சிவபெருமானை எப்படி காதலிக்க வேண்டும்? அவனை எப்படி வேணால் காதலிக்கலாம். சிவபெருமானை நீ எப்படி வேண்டுமானாலும் காதலிக்கலாம். அழகு திருமேனி பல பேர் காதலிச்சிருக்காங்க. நம்ம காதலிச்சா அவர் என்ன கோச்சுக்கிறவா போறாரு? மீனாட்சி காதலிச்சாங்க, அவர் என்ன கோச்சிக்கிட்டாரா? இல்லை இல்லை, ஏற்றுக்கிட்டார்ல. அகிலாண்டேஸ்வரி காதலிச்சா வேணான்னு சொன்னார். எல்லாரும் காதலிக்கும் போது வேணான்னு சொல்லி இல்லை, நம்ம காதலிக்கும் போது மட்டும் அவர் வேணான்னு சொல்லிட போறாரு. வேணான்லாம் சொல்ல மாட்டார் இல்லையா? அதனால சிவபெருமான் மீது காதலை வையுங்கள். காதல் அடுத்தவர்களை துன்புறுத்தாத அளவுக்கு இருக்க வேண்டும். மனிதனோடு மனிதம் இருக்க வேண்டும். மனிதனோடு இறைவன் இருக்க வேண்டும். இறைவனோடு இரண்டர கலந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். இன்னைக்கெல்லாம் காதல்ங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கையை மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஏதோ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம், செலவு போனோம், சினிமாவுக்கு போனோம், பிரேக்கப் அப்படின்னு போயிட்டு இருக்கான். இது எதிர்கால சந்ததிக்கு சிறப்பான விஷயம் அல்ல. காதலுக்காக தற்கொலை செய்து கொண்டவர்கள் பல பேர் 90லலாம். நான் அதெல்லாம் ஒருத்தர் அவங்க கிடைக்கலன்னா வாழ திருமணம் பண்ணிக்காமல் இருந்தவங்க, காதல் தோல்வியில் தற்கொலை பண்ணிக்கிட்டவங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த மனம் அன்று காதலித்தது, இன்று மனம் பிறரை விரும்பவில்லை. அதுதான் உண்மை. மனம் லயித்து போகலை. காதலுக்கு உண்டான அர்த்தமே இல்லாமல் போயிட்டுருக்கீங்க. அதனால் ஒருவரை காதலித்து அவரையே திருமணம் செய்யுங்கள். யாரையாவது காதலித்து கொண்டிருந்தால் அவருக்கு உண்மையாக இருங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். சிவபெருமானை காதலியுங்கள். எல்லா பிறவிக்கும் தந்தையார் அவர்தான், எல்லா பிறவிக்கும் காதலி அவர்தான், எல்லா பிறவிக்கும் மனைவி அவர்தான், எல்லா பிறவிக்கும் எல்லாமே அவர்தான். யாவும் அவனே அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் சிவபெருமானுக்கு ஒரு லவ் லெட்டர் எழுதுங்க. எழுதி கொண்டு போய் சப்மிட் பண்ணுங்க அவர்கிட்ட. ஏற்றுக்கிட்டாருன்னா வாழ்க்கை சூப்பர், அவ்வளோதான். ஏற்றுக்கலையா அடுத்த வருஷம் திரும்ப எழுதுவோம், அவ்வளோதான் விஷயம். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு 10:21 வரை தோதியை திதி, அதன் பின்பு திருதியை திதி. இரவு 11:41 வரைக்கும் பூரம் நட்சத்திரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரம். காலை 7:01 வரைக்கும் அதிகண்டம் naamayogam. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதன் பின்பு சுகர்மம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. காலை 9:40 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன், அதன் பின்பு 10:20 வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு வனிசை karanam சூரியன். முகலாய பேரரசர் பாபருடைய பிறந்த தினம் இன்று. அன்பர்களே வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி.
மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.